அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு விஷயமா நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாவது வந்து ஒரு நல்ல ஒரு மனிதனை எப்படியாவது தீமையா அவன் வந்து ரொம்ப தீயவன் அப்படின்னு காட்டுறதுக்கு உண்டான அந்த ஒரு பக்காவான ஸ்கெட்சை வந்து மிக சிறப்பாக வந்து தமிழக அரசியலில் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து யார் யாரெல்லாம் விலைக்கு போவாங்க, அதுக்கு யார் யாரெல்லாம் துணைக்கு போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாருக்கெல்லாம் உண்மையான ஒரு உணர்வற்று யார் யாரெல்லாம் நிற்கிறாங்களோ, யாரெல்லாம் போலி வேஷத்துல, அது என்ன போலி வேஷத்துல, போலினாலே வந்து அந்த வேஷம் போட்டால் தானே அந்த போலி வேஷமே தெரியும். அது போல போலி வேஷத்துல இருக்கிற பத்திரிகையாளர்கள் அப்படின்னு இருக்கிற போர்வையில இருக்கிற எத்தனை பேர்லாம் இருக்கிறாங்களோ அத்தனை பேரும் அந்த இடத்துல நிற்பாங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா பல நிகழ்வுகள் தின தினந்தோறும் வந்து நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டாதான் இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம ஐயா நான்லாம் வந்து ரொம்ப மதிக்கிற பத்திரிகையாளர் மணி அவர்களோட பேட்டி ஒன்று வந்துச்சு. அதை நான் பார்த்தேன். ஒரு தம்பி ஒருத்தர் நெறியாளர் மிக சிறப்பாக அப்பப்போ வந்து இந்த நாதஸ் வந்து ஒத்து ஊதுவார்ல, அது போல ஊதி இருக்கிறாரு. நான் அதுக்குன்னு அவரை நான் குறை சொல்றேன்னு நினச்சிக்க வேண்டாம். ரொம்ப அழகா வந்து அவர் கேட்டிருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் பேசுற பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கரகாட்டக்காரன் படத்துல நம்ம கவுண்டமணி அவர்கள் சொல்லுவாங்கல்ல, இவர் வாசிக்கிறதும் நம்ம ஆடுறதும் பார்த்தா ஐயோ கண் கொள்ளா காய்ச்சரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கை அமரன் வருவார்ல, அது போல இவர் பேசுறது என்ன, என்னங்க bjp இவங்கெல்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்க்கிறாங்களாம். அண்ணன் சீமான் வந்து bjp கிட்ட போய் அப்படியே வந்து அடகு வச்சுட்டாராம், நம்பகத்தன்மை போயிடுச்சான் அண்ணன் மேல அப்படின்னு சொல்லி அண்ணனோட தம்பிகள், அதாவது என்ன இவங்க வந்து தொண்டர்கள்ங்கிறாங்க, தொண்டர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப அப்படியே வந்து வெக்ஸ் ஆயிட்டாங்களாம் அப்பெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஐயா வைரமுத்தோட வரிகள் வரும்ல, உசிலம்பட்டி பெண்குட்டி முத்து பேச்சி நீ ஓர கண்ணால் பார்த்தாலே நான் புள்ள தாச்சி அப்படின்ட்டு அந்த வரிதான் எனக்கு வந்துச்சு. எப் எதுக்காக இந்த வார்த்தையை எதுக்கு இந்த இடத்துல நம்ம வந்து பயன்படுத்துறோம்னு வச்சுக்கோங்க, அந்த கவிதை வரிகள் எதுக்கு ஓமையா இருக்குன்னா, நம்ம வந்து ஓரக்கண்ணால் பார்த்தாலே இந்த பொண்ணு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு இதாயிருமா, அந்த அளவுக்கு வந்து அந்த பார்வைக்கு ஒரு அர்த்தம் இருக்குதான். அது போல ஒரு பார்வையை தான் என்ன செஞ்சிருக்கிறாரு நம்ம அரசியல்ல பெரிய அந்த இந்த புலி இவரெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பத்திரிகையாளர், இவர் பெரிய ஊடகவியாளர் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில நான் நம்புறேன், எல்லாரும் போல நம்புறீங்க. அவரு மணி என்ன செய்யறாரு, அண்ணன் சீமான் அவர்கள் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்துல மாணவர்கள் முன்னாடி சொல் தமிழா சொல் அப்படின்ற அந்த நிகழ்வுல கலந்துகிட்டதுனால, அதே மேடையில அண்ணாமலையும் கலந்துகிட்டதால ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல வந்து உட்காந்துட்டாங்க. மேடையை வந்து ரெண்டு பேரும் பகிர்ந்துகிட்டாங்க. பகிர்ந்துகிட்டப்பே முடிஞ்சு போச்சுங்க. சீமான்லாம் வந்து அந்த நம்பகத்தன்மையெல்லாம் இழந்துட்டாருங்க. வேற என்னங்க வேணும், ஒரே மேடையில ரெண்டு பேரும் உட்காந்துட்டாங்க. அப்பெல்லாம் வந்து அவர்லாம் பேசுறாரு.
அப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, எங்க ஆத்தா சொல்லும் பாருங்க, எங்க அம்மாச்சி சொல்லும், இந்த வெந்த தின்னுட்டு கண்டதை பேசிட்டு அலையறான் பாரு, அது போல பேசக்கூடாதுடா ஒரு பேச்சு அப்படின்ட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தோணுது. ஏன்னா ஏற்கனவே பல இடங்கள்ல இப்ப இவங்களாம் வந்து ஒரு உருவகப்படுத்திட்டு வர ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ வந்து அம்மையார் நிர்மலா சீதாராமனை வந்து அண்ணன் சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டுனாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அதை விட்டுட்டு வந்து bjp யோட எப்படியாவது வந்து நம்மளை வந்து தள்ளி விட்டுறணும் அப்படின்ற எண்ணத்துல தான் இவங்க மாத்தி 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 நேற்று வந்து இன்னொருத்த என் பத்திரிகை பேரே சொல்லாமே, நம்ம தினமலர் அப்படிங்கிற பத்திரிகையில போட்டிருக்கிறான், சீமானும் மோடியும் சந்திப்பு, அந்த ஒரு இடத்த சொல்லி அந்த ஊர்ல சந்திக்க போறாங்க அப்படின்னு போட்டிருக்கிறான். எனக்கு இதுல இருந்து பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, எது வேணாலும் செய்வீங்களா? இதெல்லாம் வந்து எப்படியாப்பட்ட ஒரு வேலைகள்? இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் அங்க போய் அந்த மேடையில எதுக்கு கலந்துக்கிட்டாங்க, என்னத்துக்காக கலந்துக்கிட்டாங்கிறது நல்லாவே தெரியும். அந்த அரசியல் கட்சி கூட்டம் கிடையாது. மாணவர்கள் மத்தியில எந்தவித நிகழ்வு நடந்தாலும் அதுல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இப்போ இருக்கிற என் பள்ளிக்கூடத்துல கல்லூரியில படிக்கிற அந்த பிள்ளைகள் தான் என்னோட வாக்காளர்கள், என்னோட கட்சிக்காரங்க, என் கட்சியின் தலைவர்கள், நாளைய தலைமுறையை தான் நான் நம்பி நிற்கிறேன் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி மிக தெளிவா வந்து தன்னோட அரசியல ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து அப்படிதான் நடத்திட்டு இருக்கிறாரு. அதனால வந்து மாணவர்கள் மத்தியில, பள்ளி குழந்தைகள் மத்தியில, கல்லூரிகள் மத்தியில அண்ணன் சீமானுக்கு அழைப்பு வந்தா அது எந்த இடமா இருந்தாலும் எந்த நேரமா இருந்தாலும் போயிடுவாரு. அது போல போய் சேர்ந்து அந்த இடத்துல நின்று அந்த இடத்துல அண்ணனோட கருத்துக்களை ஆழமா பதிச்சு வெளியில வரும்போது அந்த மாணவர்கள் அத்தனை பேருமே ஒரு கூடுமான அளவு வந்து தொண்ணூறு விழுக்கான மாணவர்கள் வந்து அண்ணன் சீமானின் உற்ற தளபதிகளா வந்து அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க எவ்வளவு ஒரு பாசமா வந்து அண்ணன் பக்கத்துல நின்று புகைப்படம் எடுத்தது, அண்ணன் வந்து வாகனத்துல வரும்போது வந்து அவங்க வந்து வழி அனுப்புனது, இது எல்லாமே வந்து பல பேர் பார்க்கும்போது அவங்க எல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப என்ன செய்யணும், இதை வந்து எப்படியாவது டைவர்ட் பண்ணணும். டைவர்ட் பண்ண எப்படி பண்ணலாம், வந்து அண்ணன் சீமானோட அந்த ஒரு நம்பகத்தன்மையை குலைக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு தான் வந்து இப்போ இது போல வந்து ஒரு டிவியை போட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த டிவியில அந்த உள்ளுக்குள்ள யார் செய்தியாளராக இருக்கிறாரோ அந்த செய்தியாளரையே எடுத்து வச்சு பேச சொல்ல ஒரு இது போட்டு கொடுத்துருப்பாங்க போல. ஐயா வந்து அழகா வந்து பேசிட்டு இருக்கிறாரு. நான் கேட்கிறேன் கேள்வி, இப்படி கேட்கணும் அம்மா. சரி, நான் கேட்கிறேன், ஒரு மேடைய அண்ணாமலை அவர்களும் இவர்களும் ஒரே இடத்துல, இவர் வர்றது இங்க வாராரான்னு கேட்டா அண்ணன் சீமான் வரல. ஆனா அப்படி இருந்தாலே bjp க்கு தான் ஆதரவா பேசிட்டாரு, மோடியை வந்து புகழ்ந்து பேசிட்டாரு. ஏங்க நீங்கள் தாங்க திமுகவுல போய் திமுகவோட மேடையில போய் உட்காந்துருந்தீங்க, அங்க வந்து திமுக வந்து ஊழல் கட்சி நீங்கள் தான் பேசிருக்கீங்க. பேசிட்டு வந்து அந்த மேடையில வந்து எந்திரிச்ச கையோட திமுக ஊழல் கட்சின்னு அந்த மேடையில நீங்க எதுவும் பேசுனீங்களா? இல்ல அது போல பேசலாமா? இதுதான் உங்களோட புரிதலா? உங்களுக்கு புரிதல் நல்லாவே இருக்கும். நாங்க எதுக்கு உங்களோட புரிதலான்னு கேக்குறோம்னா, என் தம்பிமார்கள் பாக்குறவங்க, அதாவது புதுசா பாக்குறவங்க தெரிஞ்சுக்கணும்ல, எதற்காக இவர்கள் இப்படி பேசுகிறார்கள் என்றால், அதான் அந்த என்றால் எப்படியாவது அண்ணன் சீமானையும் தமிழ் தேசியத்தையும் நாம் தமிழர் கட்சியையும் வீழ்த்திவிட வேண்டும் என்று அவர்கள் போட்டு கொடுத்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக முக்கிக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம என்ன கேட்கிறோங்க, அண்ணன் சீமானும் அண்ணாமலையும் ஒரு மேடையில இருந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால அண்ணன் சீமான் வந்து bjp ஆதரிச்சு bjp கூடயே தான் கூட்டணி வச்சிருவாரு, நம்பகத்தன்மை இழந்துட்டாரு அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா, இந்த கரு பழனியப்பன் கரு பழனியப்பன் ஒருத்தர் இருப்பார்ல, அண்ணன் சீமானை வந்து மிக அழகா வந்து எவ்வளவு வன்மமா வந்து எவ்வளவு கேவலமா வந்து விமர்சிக்கணுமோ அந்த அளவு விமர்சிப்பார்ல விமர்சிப்பார்ல. அவரு யாரோட ஆள் அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவோட ஆதரவாளர், திமுக வாக்கு சேகரிச்சவர், திமுகவுக்கு முழு ஆதரவா நின்றுகிட்டு இருக்கிறவர். சொல்ல போனா அவர் ஒரு முழுமையான திராவிடாசு. இப்படி நின்றுட்டு இருக்கிற அந்த ஐயா இருக்கிறார்ல, அவரோட அவரு மேடையில எந்த மேடையில இருந்தாரோ அதே மேடையில இப்போ வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அங்க நீங்க சொன்னீங்களா அண்ணாமலையை வந்து ஒரே மேடையில வந்து சந்திச்சாருன்னு, ஒரே மேடையில வந்து அந்த மேடையை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க, அதனால bjp க்கு போயிட்டாங்க, bjp க்கு ஆதரவா தான் அவங்க பேசுறாங்க, bjp யோட தான் கூட்டணி போறாங்க அப்படின்னு சொல்லி ஒண்ணு வந்து அப்படியே ஒட்டுறீங்கல்ல. நான் உங்கள்கிட்ட என்ன கேட்கிறேன், இந்த புட்டை நல்லா தட்டு தட்டுன்னு தட்டி நீங்க எனக்கு சொல்லுங்க. இப்ப கரு பழனியப்பனும் இவரும், அதாவது எங்க அண்ணன் சீமானும் இப்போ பேரன்பும் பெரும் கோபமும் அப்படிங்கிற ஒரு படத்துக்கோட அந்த வெளியீட்டு விழாவுக்கு, ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கு, பாடல் இசை வெளியீட்டு விழாவில் ஒன்னா சேர்ந்து கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க ரெண்டு பேரும். அவர் வந்து இவர் கரு பழனியப்பன் வந்து அண்ணன் சீமான் வந்து அந்த புகழ் புகழ்ந்ததும், அண்ணன் சீமான் அவர்கள் அங்க உட்கார வச்சுக்கிட்டு திமுகவை வந்து அழகா சொல்லி அடிச்சதும், அப்போ வந்து என்ன அர்த்தம்? உடனே வந்து இவங்க ரெண்டு பேரும் எப்படியா இருந்தாலும் நம்மளும் திமுக ஒன்னா கூட்டணி சேர்ந்துருவாங்க அப்படின்னு உங்க வாய் சொல்லுமா? இல்லை சொன்னாதான் யாரும் நம்புவாங்களா? அப்ப என்ன தோணுது உங்களுக்கு? ஏதோ ஒண்ணு வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒண்ணு போட்டு கொடுத்துறான். என் தம்பிமார்கள்ட்ட நான் சொல்றது தான், நல்லா புரிஞ்சுக்கங்க. என்ன செய்வாங்கன்னா, முதல்ல வந்து நம்மள்கிட்ட வந்து வெளியில பார்க்கும்போது நிறைய பேர் கூட நிறைய சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் தவிருங்க. தவிர்த்துட்டு பாருங்க, நம்ம ஆள் மாதிரியே பேசுவான். பேசிட்டு ஒரு கூடுமான அளவுக்கு சப்ஸ்கிரைபர் வந்துடும். அது வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அப்படி மிகப்பெரிய ஒரு யோக்கிய அம்சமான ஒரு ஆள் மாதிரி, இவனை மாதிரி ஒரு ஆள் இல்லாத மாதிரி பேசுவான். ஆனா அவன்லாம் அவன் ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பாருங்க. இதுக்கு முன்னாடி இன்னைக்கு நேத்து என்ன செஞ்சுட்டு இருக்கிற, என்ன செய்துட்டு இருந்தான், என்ன செஞ்சிருக்கிறான்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் சீமானை பத்தி பேசி மட்டும்தான் போட்டு அதுல இருந்து தான் அவன் பொழப்பு. ஒண்ணு சீமான் வாழ்க, இல்ல சீமான் ஒழிக. அண்ணன் சீமான் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல சொன்னார் பாருங்க, அதுதான் நடக்குது. நாம் தமிழர் இயக்கமா தஞ்சாவூர்ல இருக்கும்போது சொன்னாரு, கொடி அறிமுக விழா, கொடி அறிமுகப்படுத்தி கட்சி வந்து அதுக்கப்புறம் ஆறு மாசம் கழிச்சு ஆரம்பிக்க போறோங்கும் போது அந்த கட்சி பேரை நம்ம வந்து கன்வெர்ட், அதை என்ன சொல்றது, பரிணாம வளர்ச்சி ஆ ஆகும் அப்படிங்கிற அந்த நேரத்துல அண்ணன் சீமான் சொன்னாங்க. இனிமேல் வந்து நாம் தமிழர் கட்சி வாழ்க, நாம் தமிழர் கட்சி ஒழிக, அண்ணன் சீமான் வாழ்க, சீமான் ஒழிக, அப்படிதாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் அண்ணன் சொல்றேன். ஆனா அண்ணன் பயன்படுத்தல, அதான் சொன்னாங்க அண்ணன். ஆனா இன்னைக்கு அதான் நடந்துகிட்டு இருக்குது. மாத்தி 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 பேசுறாங்க இவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நான் வந்து எல்லா சேனலும் எல்லாரும் பேசுறதையும் நான் பாக்குறேன். அதே போல நீங்களும் பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். நீங்க சொல்லுங்க, அம்மையார் கனிமொழி அவர்கள் இங்கே அதை இலங்கை அகதிகள்னு அவங்க சொல்றாங்கல்ல, இலங்கை அகதிகளுக்காக ஒரு அமெண்ட்மெண்ட்டுக்காக பாராளுமன்றத்துல அவங்க பேசியிருந்தது வந்துகிட்டு இருக்குது யூடியூப்ல, அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நான் நம்புறேனே. அதில் சொல்றாங்களே, பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேர், அது நாற்பத்தி ஒன்பது குடும்பங்கள் வந்து தமிழ்நாட்டுல அகதிகளா இருக்கிறாங்க, அது முப்பது மாவட்டங்கள்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க எந்த என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி bjp யை வந்து கேட்குறாங்க. கேட்கணும், அதை நான் வந்து மாற்று கருத்து சொல்லலை. ஆனா இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு சாராய கடை நாங்கள் மூடாமல் இருந்துகிட்டு இங்கே ஆரூரான் சர்க்கரை ஆலை மேற்கொண்டு வந்து அது சாராய ஆலையா மாறி இருக்குன்னு வந்து பல குற்றச்சாட்டுகள் வந்ததுக்கு அப்புறமும் இன்னை வரைக்கும் போராட்டங்கள் தொடர்ந்துகிட்டு இருக்கும் போதும் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஆரூரான் சர்க்கரை ஆலையில அதுல இவங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு வந்து சில விஷயங்கள் சொன்னதுக்கு அப்புறமும் கூட வெளியில வந்து சில காதுல வர செய்திகள் வந்ததுக்கு அப்புறமும் கூட அதையெல்லாம் மூடாம இங்க சசி பெருமாள்னு ஒருத்தர் மேல இருந்து கீழே விழுந்து எப்படியாவது மதுக்கடைகளை மூடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் மூடாம இருந்துகிட்டு எப்படி வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு புதுசா ஒரு ஒரு நேரத்துக்கு ஒண்ணு ஒண்ணு பேசுறதுக்கு பேசி அதை வந்து ஒரு பெரிய விஷயம் மாதிரி காட்டி தன்னை வந்து ஒரு கவனத்தை வந்து திமுக பக்கம் இங்க வந்து தமிழ் தமிழக அரசியல்ல திமுக தான் மிகப்பெரிய ஒரு சக்திங்கிற மாதிரி காட்டுறதுக்கு எப்போதும் எப்படி கனிமொழி அவர்கள் வந்து பயன்படுவார்களோ, எப்போதும் எப்படி கனிமொழி அவர்கள் வந்து காய் நகர்த்துவார்களோ, அதே போலதான் இந்த சமயமா அவர் செஞ்சிருக்கிறாங்க. இவ்வளவு அகதிகள் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து நம்மளெல்லாம் நம்பி வந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்கு, அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேட்க அந்த ஐயா இருக்கிறாரு. நான் ஏற்கனவே வந்து ஒரு பேட்டியில ஒரு விவாதத்தில் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் பாருங்க, தமிழ்நாட்டின் மோடி ஐயா ஸ்டாலின் அவர்கள், இந்தியாவின் ஸ்டாலின் ஐயா மோடி அவர்கள் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அது போல வந்து என்ன செஞ்சாங்க, அங்க வந்து அமித்ஷா அவர்கள் வந்து இவங்க கேட்ட கேள்விக்கு உங்களின் கொள்கை என்னன்னு இவங்க கேட்கிறாங்க. அவர்கள்லாம் வந்து எதுக்காக வந்து இன்னும் அகதிகள் முகாம்லயே வச்சிருக்கீங்க, நாங்க பாருங்க தமிழ்நாட்டுல இப்ப இருக்கிற எங்களோட முதலமைச்சர் அண்ணன் கூட சொல்ல, எங்களோட முதலமைச்சர் அந்த முதலமைச்சர் பாருங்க அதை வந்து மறுவாழ்வு மையம் தான் சொல்லியிருக்கிறாங்களே தவிர அகதிகள் முகாம்னு சொல்ல. சாராயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு சார் இது வந்து சாராயம் இல்லை சர்பத்து தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு காமெடி பார்த்துருப்போம்ல, அது போல வந்து சொல்லிட்டாங்களாம். அப்படி சொன்னதுனால இவ்வளவு பெரிய விஷயங்களை வந்து திராவிட அதாவது திராவிட மாடல் அரசு வந்து செஞ்சுட்டு இருக்கு, நீங்க வந்து என்ன செஞ்சிருக்கீங்கன்னு வந்து கேட்க அவர் அமித்ஷா வந்து அதே இதுல வந்து நீங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல நீங்க என்ன ஒரு கொள்கை வச்சிருந்தீங்களோ அந்த கொள்கை தான் எங்க கொள்கை. நம்ம இப்ப ஏற்கனவே சொல்ற மாதிரி தான் bjpக்கும் காங்கிரஸுக்கும் வித்தியாசம் இல்லை, திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் வித்தியாசம் இல்லை, எல்லாம் ஒண்ணுதான். பொன்னான பிள்ளைகள் நாம் தமிழ் பிள்ளைகள் நாங்க சொல்றோம்ல, அது போல அமித்ஷா சொல்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல நீங்க என்ன வச்சிருந்தீங்களோ அந்த கொள்கையில தான் நாங்க இருக்கிறோம். அதே தாங்க நீங்க வந்து பத்தாண்டுகளுக்கு மேல அவர் பேரே உச்சரிச்சு சொல்றாரு, டி ஆர் பாலு அமைச்சரவையில் இருந்தப்ப, இது போல வந்து பல பேர் வந்து தயாநிதி மாறன் அமைச்சரவையில் இருந்தப்ப என்ன இருந்துச்சோ அதுதான் இப்ப இருக்கு. பல தடவை பல விஷயங்களுக்காக அஞ்சாறு தடவைக்கு மேல வந்து என்னெல்லாம் பார்க்க வந்திருக்கிறாங்க. அப்பெல்லாம் ஒரு தடவை கூட இந்த அகதிகளை பத்தி, அவங்களின் கோரிக்கையை பத்தி, அவங்களின் மறுவாழ்வை பத்தி ஒரு தடவை கூட ஏன் உங்களோட எம்பிகளை வந்து பேசுறதே இல்லை அப்படின்னு சொல்லி கேள்விக்கு கேள்வியை வந்து பதிலா திணிச்சு, நீங்க இதுல ஏதாவது மாற்றம் வேணும்னா சொல்லுங்க, நாங்க வந்து மாத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரோட அந்த பேச்சு ஒண்ணு வருது. எதுக்கு இது நான் சொல்றேன்னா, இவங்களோட வேஷம் எப்பவுமே இப்படிதான் இருக்கும். ஏதாவது இவங்க ஒரு புனித பட்டம் கட்டிக்கணுங்கிறதுக்கு எது வேணாலும் செய்வாங்க. அப்ப இவங்க வந்து எப்படியோ ஒண்ணு நினைக்கிறாங்க, அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியத்தையும் தமிழ் தேசிய அரசியலையும் வீழ்த்திடணும், அது வந்து துளுக்கவே விடக்கூடாது, அது துளிர்ச்சிச்சுன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இவங்க நினைக்கிறது அத்தனையும் சரிதான். ஆனா இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த அரசியல்வாதிகிட்டையோ இல்ல இது வரைக்கும் இவர்கள் பார்த்த சொல்றாங்களே நாங்க தமிழ் தேசியவாதிகள் பல பேரை பார்த்துட்டோம்னு, அது போல பார்த்த தமிழ் தேசியவாதிகளையோ அண்ணன் சீமானின் தம்பிகள் மாதிரி உள்ள தங்க பிள்ளைகளையோ இது வரைக்கும் அவங்க பார்த்ததில்ல. இதுக்கு முன்னாடி இருந்தவர்கள்லாம் தொண்டர்களா வந்து பல அமைப்புகள்ல பல இயக்கங்கள்ல இருந்தவங்க. அவங்களுக்கு உண்டான அரசியல் பக்குவம் வேறு. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், நாம் தமிழர் தம்பிகளும் சீமானின் தம்பிகளுக்கும் இருக்கிற அரசியல் பக்குவம் வேறு. யாராவது பேட்டி கேட்டாலே கொடுக்க தெரியாத ஆட்கள் பல இடத்துல தொண்டர்களா இருக்கிறாங்க. சொல்லப்போனா சில தலைவர்களுக்கே வந்து பேட்டி கொடுக்க தெரியாது. ஆனா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஒவ்வொன்றும் அப்படி புலிக்குட்டி மாதிரி இருப்பான். அவனே போய் பேட்டி கொடுப்பான், அவனே போய் பேட்டி எடுப்பான், அவனே போய் ஊடகம் நடத்துவான், அவனே வந்து எல்லாமே செஞ்சிருவான். இன்னைக்கு இவனுங்களுக்கு உள்ள ஒரு அலர்ஜி அதுதான். இப்ப ஐயா மணி அவர்கள் பேசும்போது கூட என்ன சொல்றாங்க, அந்த இன்னொரு பார்ட்டி சொன்னல, அந்த ஊடகவியலாளர் இன்னொருத்தர் உட்காந்துருந்தாருன்னு, அவர் என்ன கேட்கிறாரு, இந்த விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு வந்து அவரு இவர்கிட்ட வந்து அப்படி ஒரு போடுறாராம். ஒண்ணு இவர் ஒன்னே சொல்றாரு, ஆமாங்க விஜய்க்கு கட்சின்னு வந்து ஒரு ஆறு மாசம், விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஆறு மாசம் தான் தான் யார் சொல்றது, நம்ம மணி சொல்றாரு, விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒரு ஆறு மாத காலத்தில் சீமானின் நாற்பது விழுக்காடு வாக்கு வந்து போயிடுச்சு, வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்குங்கிறதாங்க உண்மை. எந்த தேர்தலில் பார்த்த, எந்த தேர்தலில் ஓட்டு வாழ்ந்த வாக்கு என்னதை நீ பார்த்த, சீமான் தம்பிகள் போராட்டம் எடுத்ததை பார்த்துருக்கீங்க, அண்ணன் சீமானின் தலைமையிலான போராட்டங்கள் பார்த்துருக்கீங்க, எங்க கட்சியில உள்ள மகளிர் பாசறை எடுக்கிற போராட்டங்கள் மேற்கொண்டு பார்த்துருக்கீங்க, மாணவர்கள் பாசறை எடுக்கிற போராட்டங்கள் மேற்கொண்டு பார்த்துருக்கீங்க. இங்க எவன் வந்து அந்த பின்னங்கால பொருள் அடிக்கிற அளவுக்கு எந்திரிச்சு ஓடனா போலீஸ் வருதுன்னு அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா நீங்க சொல்றீங்க விஜய் கட்சியில இருந்து போனாங்க பாருங்க, அந்த பசங்கெல்லாம் அந்த கொடியோட ஓடினாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா அது, நீங்களாம் நம்ம ஆட்கள் தானா, என்னடா அது இப்படி பண்றீங்களே, நீங்களாம் தமிழர்கள் தானா, தலைவனின் பிள்ளைகள் தானா, இல்ல தலைவன்னா உங்களுக்கு என்ன தெரியுமா அப்படிலாம் கேட்கணும்னு தோணுச்சு. என்ன பண்றது, அஞ்சு வரலும் ஒரே மாதிரியா இருக்கு, ஒன்று ஒன்று மாறி மாறி தானே இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் சரி போங்கப்பா எங்களை பார்த்து கத்துக்கங்கப்பான்னு சொல்லிட்டு தான் அவங்கள்ட்ட தான் நம்ம கடந்து வரோம். ஆனா இவங்க எப்படி கொண்டு போறாங்க, விஜய்க்கும் சீமானுக்கும் ஒரு இது ஒரு முட்டல் கொண்டு வந்து விட்டுற வேண்டியது. ஏன்னா அதே போலதான் இங்க வந்து bjp யோட அண்ணன் சீமானை கொண்டு போய் அப்படி சேர்த்து பாக்குறது. எனக்கெல்லாம் ஒரே கேள்விதான் தலை, ஐயோ ஒரு கேள்வி ஒரு கேள்வின்னு பல கேள்வி வருது. இந்த ஊடகத்தை உட்காந்து வேற நம்ம பேசி நம்மளே கொண்டாட வேற ஒரு சங்கடமா இருக்குது. ஐயா வைகோலாம் கூட வச்சிருக்கீங்கல்ல, ஐயா வைகோ பேசுனாலாம் கேட்டிருக்கீங்களா? மணி அவர்களே கேட்டிருக்கீங்களா? குஜராத்தை எப்படி வந்து மிக சிறப்பான ஒரு மாநிலமாக ஆக்கினாரோ ஐயா மோடி அவர்கள், அதே போல தமிழ்நாட்டையும் சிறப்பான மாநிலமாக ஆக்குவதற்காக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கள் அப்படின்னு சொல்லி அப்படி துண்டு இழுத்து இழுத்து பேசினாரு. அதெல்லாம் காதுல விழுந்துச்சா? கேட்டீங்களா? அவரை பத்தி எதுவுமே சொல்லவே இல்லையே. இப்ப விஜய்யும் அண்ணன் சீமான் அவர்களையும் முட்டை விட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களே, நாங்களை கொண்டு போய் அப்படியே எங்களை கொண்டு போய் bjp யில கொண்டு போய் பார்சல் பண்ணலாம்னு ஆசைப்படுறீங்களே. வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. பனிக்கட்டிகள் கரையும், புலி குட்டிகள் இன்னைக்கு கரைஞ்சு பழக்கம் இல்லை, உரிமைதான் பழக்கம். அண்ணன் சீமானின் பிள்ளைகள், அண்ணன் சீமானின் அந்த தம்பிமார்கள் அத்தனை பேர் வந்து இருக்கிறதுல புலிக்குட்டி. நீங்க பனிக்கட்டிகளை பார்த்து பார்த்து பழக்கப்பட்டனால எங்கள்கிட்டயும் உங்கள்கிட்ட உள்ள அந்த வெட்டி வேலைகளை திணிக்கலான்னு பாக்குறீங்க. புதுசா பாக்குற அந்த பிள்ளைகள், புதுசா பாக்குற என் உறவுகள் சிலதை வந்து நம்ம ஆட்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க. இவங்க இது போல உருவகப்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்து ஒரு சரியான அரசியல் இந்த மண்ணில் வந்து துளிர்க்காம போனது காரணமே இவங்க தான். அப்படிதான் ஐயா காமராசு தோத்தது இவங்களால தான். ஐயா இன்னைக்கு இருக்கிற நம்ம ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் வந்து தோத்தது இவங்களால தான். இவங்க வந்து சரியான ஆட்களை கொண்டு போய் வெளியில கொண்டு போய் சேர்த்துருந்தாங்கன்னா, ஒரு ஊடகவியலாளர்கள் அப்படிங்கிறவங்க நம்ம மட்டும்தான் இங்க வந்து இருக்கிறோம், நம்ம வாழ்ந்தா போதும் அப்படின்னு நினைக்காம நம்மள மாதிரி பல குடும்பங்கள் இருக்குது, பல குடும்பங்கள்ல பல பிள்ளைகள் இருக்குது. நம்ம இன்னைக்கு ஊடகவியலாளர் ஆயிட்டோம், நம்ம பிள்ளைகளுக்கு வந்து நாளைக்கு வந்து ஒரு நல்ல எதிர்காலம் வேணும் அப்படின்ற ஒரு நல்ல சிந்தனையோட ஒரு நல்ல ஒரு அறத்தோட வந்து சிந்திக்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, சர்வதேசத்துலயுமே அரசியல் வந்து மிக தெளிவா இருக்கும், மிக நல்ல அரசியலா இருக்கும். ஏதாவது ஒரு விளைவுகள் நம்ம வந்து போடுற அந்த ஒரு வார்த்தையில வந்து ஒரு விளைவுகள் வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வந்து அண்ணன் சீமான் மாதிரி வந்து ஒரு அரசியல் கட்சியில ஒரு அரசியல் தலைவனை வந்து பாக்குறது வந்து இனிமே வந்து ரொம்ப கடினம்.
பாருங்க, எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில வந்து அங்க வந்து அங்க நடந்த அந்த அந்த கூட்டத்துல பேசுறாரு, மக்கள் மத்தியில, அதாவது மாணவர்கள் மத்தியில பேசுறாரு. அங்கேருந்து வாராரு. வந்த கேட பார்த்தீங்கன்னா சாயங்காலம் வந்து இந்த தங்கர் பச்சான் பையனோட அந்த மேடையில முன்னாடி சொன்னதுதான், அண்ணாமலையில அந்த மேடையில அண்ணாமலை இருந்தாரு, இந்த மேடையில வந்து கருப்பழனியப்பன் உள்ளிட்ட ஏன் சொல்ல போனா எஸ் வி சந்திரசேகர் ஐயா இருந்தாங்க. அப்போ அதனால வந்து இங்க விஜய் கட்சி நாங்களும் வந்து ஒன்று கூட்டணி ஆயிட்டோமா, இல்லை திமுக நாங்களும் ஒன்று கூட்டணி ஆயிட்டோமா, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு அருவருப்பமானதா இருக்குது. இதுல இருந்தெல்லாம் மாறி வாங்க, நம்ம பிள்ளைகளை வந்து உறுதியாக நம்புங்க, நம்ம தான் வெல்லுவோம். இவங்க வந்து பல உருட்டு உருட்டுனாலும் அதெல்லாம் வந்து தெளிவாக எடுத்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. ஏதோ ஒரு தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஊடகம் வந்து மிக சிறப்பாக வந்து வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்குது. உங்களுக்கான வாய்ப்பும் தர தயாராக இருக்குது. உங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகளை உறுதியாக சொல்லுங்க, சிறப்பாக செய்வோம். எந்த அதிகாரிகிட்ட பேசினாலும் பேசுவோம், எந்த கட்சிக்காரங்கள்ட்ட பேசினாலும் பேசுவோம். நமக்கு ஒரு தெளிவை வந்து அண்ணன் கொடுத்துட்டாங்க. அங்க அண்ணன் சீமான் மாதிரி வந்து இனிமேல் ஒரு ஆட்கள் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கவே மாட்டாங்க, பிறக்க மாட்டாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு அண்ணன் சீமானின் கரத்தை வந்து மிக அழகா வந்து வலுப்படுத்த வேண்டியது நம்மளோட கடமைங்கிறத தெரிஞ்சு நில்லுங்க. பதறாம நில்லுங்க, சிதறாம நில்லுங்க. உறுதியா சத்தியம் வெல்லும், சத்தியமா நாம் தமிழர் கட்சி வெல்லும். அண்ணன் சீமான் முதலமைச்சர் ஆவாரு. ஒரு ஒரு சொர்க்கமான ஒரு தமிழகத்தை நம்ம வந்து உருவாக்கி காட்டுறோம் அப்படிங்கிற உறுதி நிலைப்பாட்டுல இருங்க. எப்போதுமே சொல்றதுதான், ரொம்ப பக்குவமா பதறாம இருங்க, அதே சமயத்தில் சிதறாம இருங்க. உறுதியா நம்ம வெல்லுவோம். நன்றி, வணக்கம்.